ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு Jesus ஒரு உவமையை சொன்னார். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டுமா? சோர்வு என்பது இன்று அதிகமா எல்லா இடங்களிலும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு காரியத்திற்காக முயற்சி எடுப்போம், அது உடனே வாய்க்காவிட்டால் சோர்ந்து விடுவோம், முயற்சி எடுப்பதை நிறுத்தி விடுவோம். வண்ணமாகத்தான் ஆவிக்குரிய காரியத்திலும் ஜெபிப்போம், பதில் உடனே வராவிட்டால், அதற்கான எந்த அறிகுறியும் இல்லாவிட்டால் இது கிடைக்காது என்று ஒரு முடிவு பண்ணி ஜெபத்தை நிப்பாட்டி விடுவோம். சில நேரம் ஏற்படுகிற பாதிப்புகள், சரீர பலவீனங்கள், போதும்பா என்று சொல்லிட்டு அப்படியே போய் படுக்கைக்கு சென்று விடுவோம், படுத்து விடுவோம், அல்லது ஜெபிப்பதை விட்டு விடுவோம், மறந்து விடுவோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டுமாம். சோர்வு வரும் பொழுதும் நம்முடைய ஜெபத்தை நிப்பாட்டி விடக்கூடாது. ஏனென்றால் ஜெபமும் நின்றுவிடும் என்று சொன்னால் சோர்வு இன்னும் அதிகமாகி அடுத்த நல்ல லெவலுக்கு போய் ஒன்றுமில்லாமல் போய் ஆக்கிவிடும். அதற்கு இடம் கொடுக்க கூடாது என்றுதான் Jesus சொல்லுகிறார். அதில் ஒரு உவமை சொல்லுகிறார். ஒரு விதவை தன்னுக்கு நியாயம் வேண்டும் என்று சொல்லி ஒரு நியாயாதிபதியை பார்க்க போகிறாள். அந்த நியாயாதிபதியோ எந்த விதத்திலும் நியாயம் செய்கிறவர் கிடையாது. அவரை குறித்து சொல்வதற்கு தேவனுக்கு பயப்படாமல் மனுஷனை எந்த விதத்திலும் அவர் மதிக்க கூட மாட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு நியாயாதிபதி தான். ஆனாலும் அந்த நியாயாதிபதியிடம் போய் சொல்லுகிறாள். அவர் உடனே கேட்டதாக இல்லை, நியாயம் செய்வதாகவும் இல்லை. ஆனால் இந்த விதவை பெண் சோர்ந்து போகவில்லையாம். திரும்பவும் போய் சொல்லுகிறாள். திரும்ப நியாயம் கிடைக்கும் வரை விடவே இல்லை. அந்த பொல்லாத மனிதன், அந்த தேவனுக்கு பயமில்லாத மனிதனே, இதை பார்த்து இந்த நாம் நியாயம் செய்யாவிட்டாலும் இந்த பெண் தொடர்ந்து வந்து தன்னுடைய கோரிக்கையை என்னிடம் சொல்லுகிறது என்று சொல்லி பார்த்து அந்த பெண்ணுக்கு நியாயம் செய்ய ஆரம்பித்து விட்டானாம், செய்து விட்டானாம். யோசித்து பாருங்கள். இப்படிதான் நம்முடைய ஆண்டவரும் எந்த விதத்திலும் நாம் சோர்ந்து விடாமல் ஜெபிப்போம் என்று சொன்னால் குறித்த காலத்தை வைத்திருக்கிறார். நிச்சயமாக அதற்கு பதில் கொடுப்பார். உடனே கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போய்விட வேண்டாம். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு சிறு கூட்டமாய் வியாபாரிகள் பாலைவனத்திலே பிரயாணம் பண்ணி போற நேரம் போய்கொண்டிருக்கும் போது அங்கு நிறைய வழிப்பறி கொள்ளையர்கள் உண்டு. அவர்களுக்கு தப்ப வேண்டும் என்று கவனமாகவே செல்வார்கள். இரவு நேரத்திலே ராத்தங்கும் பொழுது ஜெபித்து விட்டு அங்கே தூங்குவார்களாம். இப்படியே போகும்போது அந்த கொள்ளை கூட்டம் அவர்களை பின்தொடர்கிறது. இரவில் போய் எப்படியாவது அவர்கள் பணத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்களை நெருங்க முடியவில்லை. ஏனென்றால் சுற்றில் ஒரு பெரிய கோட்டை கட்டப்பட்டிருக்கிறது போல ஒரு மதில் இருக்கிறது. அதற்குள் இவர்களால் போக முடியவில்லை. ரெண்டு நாள் மூன்று நாள் ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. ஆனா இரவு நேரத்தில் அவர்கள் நெருங்கவே முடியவில்லை. ஒரு நாள் அந்த கோட்டையில ஒரு இடைவெளி இருந்தது. அது வழியா உள்ளே போய்விட்டார்கள். இரவு நேரத்துல உள்ளே போய் இவர்கள் நன்கு தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களிடம் கொள்ளை அடிப்பதற்கு அந்த கொள்ளையர்களுக்கு மனம் வரவில்லை. ஏனென்றால் இவர்களை சுற்றிலும் அந்த கோட்டை இருக்கிறது, பகலில் பார்த்தால் எதுவுமே தெரியவில்லை என்று ஒரு குழப்பம். காலையில் எழுந்த உடனே இந்த கொள்ளையர்கள் சுற்றி நிற்கும்போது அவர்கள் பயந்து விட்டார்கள். அவர் சொன்னார், நாங்கள் உங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை, ஒரு காரியத்தை நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம். இரண்டு மூன்று நாட்கள் உங்களை தொடர்ந்து வருகிறோம், இரவு நேரத்தை உங்கள் நெருங்க முடியவில்லை.
சுற்றிலும் ஒரு மதில் சுவர் எழுப்பப்பட்டு நீங்கள் அது பாதுகாப்பாக உள்ள தூங்குகிறீர்கள். ஆனால் அந்த பாலைவனத்தில் அப்படி எதுவுமே இல்லையே. ஆனால் இன்று அந்த மதில் சுவரில் ஒரு இடைவெளி இருந்தது, அது வழியே நாங்கள் உள்ளே வந்து விட்டோம். என்ன என்று சொல்லி கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்களாம். ஏன் அன்று இரவு அவர்கள் சோர்ந்து போய் டயர்ட்ல தூங்கிட்டாங்க ஜெபிக்காமல். ஜெபிக்காமல் தூங்கிறதுனாலே அங்கு பாதுகாப்பு குறைவு ஏற்படுகிறது. உள்ளே எளிதாக நாங்கள் வந்துவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், ஒரு சின்ன காரியம்தான், ஜெபிக்க மறந்து அல்லது ஜெபிக்க தவறி அங்கு தூங்குகிறார்கள், பாதுகாப்பை இழந்து விடுகிறார்கள். அன்றிலிருந்து இதனுடைய மேன்மை அவர்கள் அறிந்து கொண்டார்களாம். அவர்கள் பிரயாணங்கள் எல்லாவற்றிலும் ஒழுங்காக சோர்வு இருந்தாலும் பலவீனம் இருந்தாலும் ஜெபிப்பதை மறப்பதில்லை, தவறுவதில்லையாம். கர்த்தரும் பத்திரமா இந்த பிரயாணத்தை வாய்க்கச் செய்தாராம். யோசித்து பாருங்கள், நாம் சோர்ந்து போனோம் என்று சொன்னால் ஜெபத்தை நிறுத்தி விடுகிறோமா? இன்று கொஞ்சம் யோசிங்க. ஆண்டவரோடு பேசுறதை நிறுத்த வேண்டாம். பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, நீ நிந்தனைகள் உண்டு, சில காரியங்களுக்கு முடிவு வராது. ஏன்பா அந்த பிரச்சனை தொடருது, இதுக்கெல்லாம் முடிவே இராதா, இப்படியேதான் இருக்குமா? சோர்ந்து போக வேண்டாம், ஜெபிப்பதை நிறுத்திவிட வேண்டாம், மறந்து விட வேண்டாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, சோர்வுகளை மாற்றி போடுகிற தேவனப்பா, நீ நியாயம் செய்கிற நியாயாதிபதி, மனிதனைப் போல் அல்ல ஆண்டவரே. நீர் எங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன், இறங்குகிறவர். இந்த நாட்களும் நெடுங்காலமாய் காத்திருக்கிற காரியங்கள் உண்டு, நெடுங்காலமாய் ஜெபிக்கிற கூட்டங்கள் உண்டு. ஒரு பதில் வராதா, ஒரு மாற்றம் ஏற்படாதா, ஒரு எழுப்புதல் ஏற்படாதா, சூழ்நிலை மாறாதா, என் பிள்ளைகளை கர்த்தர் சந்திக்க மாட்டாரா, அற்புதங்கள் நடக்காதா, வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்காதா, எந்த காரியத்தை குறித்தாலும் பல நாட்கள் ஜெபித்து அதற்கு பதில் வரலையே என்று சோர்ந்து போன பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சொன்னால் மீண்டுமாய் ஜெபிக்கக்கூடிய அந்த உந்துதலை உள்ளத்திலே கொடுப்பீராக. மீண்டுமாய் நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு வாஞ்சை கொடுப்பீராக. இந்த நாளில் நம்மை நோக்கி பார்க்கக்கூடியான பாக்கியத்தை கொடுத்து ஒவ்வொருவரும் நோக்கி கூப்பிட நீர் உதவி செய்யும். அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். அது நிமித்தமா நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சோர்ந்து போகாமல், மறந்து விடாமல், தவறாமல் ஜெபிப்போம். நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு, நமக்கும் பாதுகாப்பு உண்டு. இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.